நம்ம சாப்பிட்ற சில உணவுப் பொருட்கள் நம்ம உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்துது. இப்ப பல வித்தியாசமான உணவுப் பொருட்கள் சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கிறதால அதை சாப்பிடணும்னு பலருக்கும் தோணுது. அப்படி நம்ம சாப்பிட்ற சில உணவுகள் நம்மள அளவுக்கு அதிகமா சாப்பிட தூண்டுது. அப்படி அளவுக்கு அதிகமா சாப்பிடும் போது அதனால சில பிரச்சனைகளும் வருது. நம்ம சாப்பிடுற முந்திரி, வேர்க்கடலை, பால் போன்றவை கூட நமக்கு கேடு விளைவிக்கும் பொருட்கள் தான். நமக்கு கேடு விளைவிக்கும் உணவுப் பொருட்களை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். உலகில் உள்ள ஆபத்தான உணவுப் பொருட்கள்ல பச்சை முந்திரியும் ஒன்று. பச்சை முந்திரியை வேக வைத்து சாப்பிடாம உலர வைத்து சாப்பிட்டா நம்ம ஸ்கின்ல அலர்ஜி ஏற்படும். அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா சில நேரங்கள்ல நம்ம உயிருக்கே ஆபத்தை கூட ஏற்படுத்தும். ஏன்னா பச்சை முந்திரியின் மேல் பகுதியில மிகவும் விஷத்தன்மை வாய்ந்த உருஷோல் என்ற மோசமான கெமிக்கல் இருக்கு. இதனால அது சருமத்தில் மோசமான விளைவை ஏற்படுத்தும். காட்டு காளான்களும் மிகவும் ஆபத்தான உணவுப் பொருட்கள் தான். காட்டு காளானை அதிகமாக சாப்பிட்டா அது மரணத்தை ஏற்படுத்தும். பஃபர் மீன்கள் மிகவும் விஷத்தன்மை வாய்ந்தது. உலகத்துல சில பகுதிகளில் இதை சமைத்து சாப்பிடுறாங்க. இதை ஒழுங்கா சுத்தம் செய்யாம சாப்பிட்டா இதனால மோசமான விளைவு ஏற்படும். கிழங்குகள்ல ஒன்றான பூவை கிழங்கும் மிகவும் ஆபத்தான ஒன்றுதான். இதை பச்சையா சாப்பிட்டா சைனாடா மாறி உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு வேர்க்கடலை அலர்ஜியை ஏற்படுத்தும். அலர்ஜி இருக்கிறவங்க வேர்க்கடலையை அளவுக்கு அதிகமா சாப்பிடக்கூடாது. ரூபாக் தண்டுகளை சாப்பிடறதா இருந்தா அதுல இருக்கக்கூடிய இலைகளை முற்றிலுமா நீக்கிடணும். ஏன்னா அந்த இலைகள் விஷத்தன்மை வாய்ந்தது. முளைக்கட்டிய அவரையிலையும் பச்சை பால்லையும் மிகவும் ஆபத்தான ஈகோலை இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த ஈகோலை உடலுக்குள்ள போனா உயிரையே பறித்துவிடும். கடல் சிப்பியும் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு ஆபத்தானதுதான். இதை சாப்பிடுவதால் கடுமையான அரிப்பு, அடிவயிற்று வலியை ஏற்படுத்தும். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நட்சத்திர பழம் மிகவும் ஆபத்தானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.